உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சமையல் பார்க்க போகிறோம். சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இதுதான் வந்து எங்கள் ஊரில் இதை பூசி ஜிங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. எறாலோட பொடி பொடி எறா. சென்னையிலலாம் இதை செனாக்குனின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை, அதனால் பார்த்துக்கோங்க. இதுதான் பூசி ஜிங்கா. இப்போ இதை தான் வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது நான் இப்போ செய்கிறது வந்து பர்மா ஸ்டைலில் செய்ய போகிறேன். எங்கள் அம்மா ஒருத்தவங்க எங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தாங்க, எனக்கு அம்மா மாதிரி. அவங்க பர்மாலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்த ரெசிபி தான் இது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறது வெங்காயத்தை இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு உரித்து வச்சுருக்கேன், இதையும் இனி பொடியாக கட் பண்ணிக்கணும். காஞ்ச மிளகாய், வர மிளகாவை இப்படி பொடியாக அரைச்சி வச்சுக்கணும். தக்காளியும் இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது கொத்தமல்லி, கொத்தமல்லியும் இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது நான் அமேசான்லேருந்து வாங்கின சாப்பர். இது இந்த மாதிரி ரெசிபிலாம் செய்யல எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அமேசான்லேருந்து வாங்கினேன் இது. இப்போ இதில் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சாப் பண்ணிக்கலாமா? வெங்காயத்தை இது மாதிரி சாப் பண்ணிக்கணும் பொடியாக. நான் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? எல்லா வெங்காயத்தையுமே அதே மாதிரி சாப் பண்ணிக்கலாம் வாங்க. ஆயிடுச்சு பாருங்க, இந்த மாதிரி சாப் பண்ணிக்கணும். இப்போ 3 பெரிய பெரிய தக்காளியை இந்த மாதிரி வெட்டி அதையும் சாப் பண்ணிக்கலாம் வாங்க.
ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளியும் அதே மாதிரி சாப் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ பூண்டையும் அதே மாதிரி சாப் பண்ணிக்கலாம். இதோ பூண்டையும் இது மாதிரி சாப் பண்ணி கொண்டு வந்தாச்சு. அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி சாப் பண்ணிக்கணும். இப்போ பாத்திரத்தை வச்சிடலாம். ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுவோம். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் இந்த பூசி ஜிங்காவை செனாக்குனியை நம்ம அதில் போட்டு கொஞ்சம் வறுக்க போகிறோம். நான் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதனால் அப்படியே போட்டேன். நீங்களும் க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதில் மணல் மணலாக வாயில் தட்டும். லைட்டாக இப்படி வறுபட்டால் போதும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதையும் பொடி பண்ணிக்கலாம். ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம் வாங்க. சாப் பண்ணியாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு சாப் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? இதில் இப்போ தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னு சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் சூடானோன்னே நம்ம பூண்டை ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறினோடனே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நிறம் மாறி வரையில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க வரமிளகாவை சேர்த்துக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க பூசி ஜிங்கா செனாக்குனியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் சிம்லேயே வச்சு தான் இதை வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரையில் நம்மளோட சேர்த்துருக்க எல்லா பொருளோட இன்க்ரீடியன்ஸோட பச்சை ஸ்மெல் மாறுற வரைக்கும் நம்ம இதை எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு வதக்க போகிறோம். மூடி போட்டு மூடிடலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்க எப்படி எண்ணெய் அப்படியே வெளியே வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சென்னாக்குண்ணி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாமா?
இது சென்னையில் வந்து பூசு சென்னாக்குண்ணி, இது அந்தமானில் பூசு ஜிங்கா.
இந்தாம்மா டேஸ்ட் பண்ணி பாரு, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சொல்லு.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
Wow, super. இது சாம்பார் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே இது சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.